Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
Sri Vijaya stores பூஜை அன்பளிப்பு மற்றும் அலங்கார பொருட்கள் 49 வருட பக்தி மனம் கமழும் ஒரு பாரம்பரிய கடை.
அதிசயா, அதிசயங்களின் ஆரம்பம்.
அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
ஆறுக்குடையவன் எட்டில் மறைவது விபரீத ராஜயோகம் என்று கருத்தில் கொள்ளப்படுகிறது என்பதால் கடன்கள் அடைய போகிறது. எட்டுனா வறுமை, எட்டுனா கஷ்டம், எட்டுனா வேதனை. இதெல்லாம் தீருமா? தீர்ந்துரும். புதனோடு சேர்றாரு இல்லையா, அப்ப தீர்ந்துரும். 11 கூடிய செவ்வாய் உங்களுக்கு பாதகாதிபதி, அவர் 9ஆம் வீட்டில் இருக்கார். அதனால இந்த ஷேர் மார்க்கெட்டிங் பக்கம் டீலிங்ஸே வச்சுக்காதீங்க, நோ ஷேர். அதே மாதிரி அதிர்ஷ்டம் பக்கம் நீங்க லாட்டரி சீட்டு வாங்கினா அடிக்குமா? நிஜமா அந்த ரிஸ்கெல்லாம் எடுக்காதீங்க. கெசினோல பணம் போடலாமா? போடாதீங்க. ஐயூஐ பண்றவங்க, ஐவிஎஃப் பண்றவங்க தயவு செஞ்சு இந்த ஒரு மாதம் தவிருங்கள், தவிருங்க. எதுக்குன்னே தெரியல சார், சமீப காலமாக எங்களுக்குள்ள ஒரு டேர்ம்ஸே சரியில்லை, நாங்கள் எப்போ பார்த்தாலும் பிரிஞ்சுக்கிட்டே இருக்கோம், என்ன காரணத்தால பிரிகிறோன்னே தெரியல போன்ற விஷயங்கள் எல்லாம் ஏற்படும். பணியில் இருப்பவர்கள் ஏற்கனவே சொன்னதுதான், நீங்க ஏசியா ஹெட்டு. அடுத்து வியாபாரிகளுக்கெல்லாம் எப்படி இருக்கும், பிஸ்னஸ் மேன்ஸ்க்கெல்லாம் பத்துக்குடிய சுக்கிரன் மறைந்ததால். உலகெங்கிலும் இருக்கும் ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. என் மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர்கள் பார்ட் 2வை பற்றி பேச வந்திருக்கோம். சார் பார்ட் 1 பார்க்காதவங்க தயவுசெய்து போய் பார்த்துட்டு வந்துருங்க. இந்த லிங்கை கிளிக் பண்ணுங்க, அதெல்லாம் இல்லை, இதுக்கு முன்னாடி வீடியோ அவ்வளோதான், ரொம்பலாம் கஷ்டப்பட வேண்டாம். நேற்று வீடியோ பாருங்க, அதான் பார்ட் 1. ஸோ பார்ட் 2வில் நம்ம என்ன பேச போகிறோம்? ஆகஸ்ட் மாத பலன் தான் தெரியுதே சார். ஆகஸ்ட் மாத பலன்களில் என்ன பேச போகிறோம்? ஃபர்ஸ்ட் பாயிண்ட், கடன் எப்படி இருக்கும்? உலகத்தின் மிகப்பெரிய விஷயமே கடன் தான். கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன்னா. அப்போ உலகத்துல ஒரு மனிதனால் தாங்க முடியாத துன்பத்தை தரக்கூடியது இந்த கடன் தான். இந்த கடன் எப்படி இருக்கும் என்று பார்க்கிறோம். கடனை தரக்கூடிய கிரகம் எது என்று பார்த்தோமே ஆனால், கடனை தரக்கூடிய கிரகம் புதன். புதன் தான் கடனுக்கான காரணம். ஆறுக்குடையவனாக இருக்கிறார். அவர் 8ஆம் வீட்டிலே மறைந்து புதாதித்ய யோகம் பெறுகிறார். 8ஆம் இடத்திலே புத பகவான் புதாதித்ய யோகம் பெறுகிறார். 8ஆம் இடத்துல மறைஞ்சிட்டார். அப்போ ஆறுக்குடையவன் எட்டில் மறைவது விபரீத ராஜயோகம் என்று கருத்தில் கொள்ளப்படுகிறது என்பதால் கடன்கள் அடைய போகிறது. சூப்பர். ஆறுக்குடைய புதன் மறைஞ்சிட்டார் சார், புதாதித்ய யோகம். அப்போ புதிய கடன் வாங்கலாமா? தாராளமா வாங்கலாம். முதல்ல பழைய கடன் அடைப்பீங்களான்னு கேட்பீங்கன்னு பார்த்தா புதிய கடன் வாங்கலாமான்னே கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ இது பண்ற விஷயங்கள் நடக்கும். ஆதித்யன் யாரு? சூரியன். சூரியன் 8 குடையவன், ஆட்சி பெற்ற 8 குடையவன். அப்போ 8னா வறுமை, 8னா கஷ்டம், 8னா வேதனை. இதெல்லாம் தீருமா? தீர்ந்துரும். புதனோடு சேர்றாரு இல்லையா, அப்ப தீர்ந்துரும். அப்ப ஆறுக்குடையவன் 8 குடையவனோடு சேர்ந்து புதாதித்ய யோகம் பெற்று சரியாகிறது. அடுத்ததாக சார் ஒரு கதை என்னன்னா, இந்த நேரத்தில் தான் அதை சொல்லணும். சிவபெருமான் தோன்றுகிறார். தோன்றி என்ன சொல்றார்? ஒருத்தர்கிட்ட ரொம்ப கஷ்டப்படுறார், ஒரு தச்சு தொழிலாளி ஒருத்தர் கஷ்டப்படுறார். கடவுளே, எனக்கு வந்து எனக்கு ஏதாவது ஒரு அனுகிரகம் பண்ண மாட்டியா, என் பிரச்சனைலாம் தீர்ற மாதிரி அனுகிரகம் பண்ண மாட்டியான்னு. சிவபெருமான் என்ன பண்ணுறாரு, இருந்தால் ஒரு பகடை, 3 பகடை கொடுக்குறாரு. முதல்ல ஒன்று உருட்டுனா என்ன கேட்குறியோ அது நடக்கும், ரெண்டாவது என்ன கேட்குறியோ நடக்கும், மூணாவது என்ன கேட்குறியோ நடக்கும். சந்தோஷம். 3 வாரம் இதை வச்சு மிகப்பெரிய கோடீஸ்வரனாகி ஹெலிகாப்டர் கப்பல்லாம் வாங்கி வேற லெவலில் போக போகிறோம்னு நினச்சிக்கிட்டு அவரும் அவர் ஒய்ஃப்மா சேர்ந்து 2 பேரும் உருட்ட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்க 2 பேருக்குமே ஒரு ஜாப்பனீஸ் ஸ்டைலில் ஒரு சின்ன சின்ன மூக்கு 2 பேருக்குமே. அப்போ அவங்க ஒய்ஃப் என்ன கேட்குறாங்க, என்னுடைய மூக்கு அழகாக இருக்கணும், அதை கேளுங்க அப்படின்னு கேட்குறாரு. ஜென்ரலாக அழகாக இருப்போன்னு கேட்டால் எல்லாமே தான் அழகாக இருப்போகுது. ஆனால் அதான் அந்த கெட்ட நேரம் பாருங்க. இவங்க என்ன கேட்குறாங்க, அந்த பகடையை உருட்டி எனக்கு அழகான மூக்குகள் வேண்டும்னு உருட்டிடுறாரு. உருட்டின உடனே இவங்க உடம்பெல்லாம் மூக்காயிடுச்சு, இவருக்கும் அந்த அம்மாவுக்கும் உடம்பெல்லாம் மூக்காயிடுச்சு. மூக்குகள் வேணும்னு கேட்டார் தெரியாம. ரெண்டாவது பகடை உருட்டுறாங்க, இந்த மூக்குகள்லாம் மறைந்து பழையபடி ஆக வேண்டும். சரி, மூக்குகள்லாம் மறைஞ்சு பழையபடி ஆயிடுச்சு. மூணாவது வாரம் என்ன கேட்கறதுன்னு தெரில. மூணாவது வாரம் தான் தான் உடம்பு ஓவராலாக அழகாகணும் அப்படின்னு கேட்க வரோம், நாங்கள் அழகாக வேண்டும் வேண்டிட்டாங்க. அப்போ சிவபெருமானே வந்து சிரிக்கிறார், உனக்கு 3 வரம் கொடுத்தேன், ஆனால் அந்த 3 வரத்தையும் பயன்படுத்தாமல் விட்டுட்ட பத்தியா. அதாவது நமக்கு நேரமே நல்லா இருந்தாலும், கடன் விஷயத்துல இதை நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம், நமக்கு நேரமே குதிர்ந்து வந்தாலும், இறைவனே வந்து அனுகிரகம் செய்தாலும், கடன் அடையணும்னு ஒரு நேரம் வரும்போது அந்த கடன் அடையும். நமக்குன்னு கரெக்டாக அந்த பிஎஃப் பணம் அப்படி வரணும், இப்படி கடன் அப்படி கொடுக்கணும், நம்ம ஸ்கெட்ச் பண்ணணும், கரெக்டாக எடுத்துகிட்டு போய் கொடுத்துடணும். நம்ம கொடுத்துட்டு போகிறதுல நம்ம மைண்டு மாறிடுச்சுன்னா என்ன ஆகும், அதுக்குள்ளே நம்ம வீட்டில் செலவு பண்ணிடுவோம். அது போன்ற விஷயம். அப்போது இந்த மாதம் உங்களுக்கு கடனை ஃபோக்கஸ் பண்ணுறீங்க, அது நிச்சயம் அடையும். அடுத்து அதிர்ஷ்டங்கள் எப்படி இருக்கும்? அதிர்ஷ்டங்கள் 9ஆம் வீட்டில் செவ்வாய் இருக்கிறார். செவ்வாய் எப்படி சுற்றி பார்த்தாலும் உங்களுக்கு பாதகாதிபதி. This fellow is very problematic fellow to you, because உங்களுக்கு 11 4 கூடியவன், 11 கூடிய நீங்கள் சரராசி, 11 கூடிய செவ்வாய் உங்களுக்கு பாதகாதிபதி. அவர் 9ஆம் வீட்டில் இருக்கார். அதனால் இந்த ஷேர் மார்க்கெட்டிங் பக்கம் டீலிங்ஸே வச்சுக்காதீங்க, நோ ஷேர். அதே மாதிரி அதிர்ஷ்டம் பக்கம் நீங்கள் லாட்ரி சீட்டு வாங்கினா அடிக்குமா? நிஜமாக அந்த ரிஸ்கெல்லாம் எடுக்காதீங்க. கெசினோவில் பணம் போடலாமா? போடாதீங்க. அதுக்கு உருப்படியாக வேறு ஏதாவது பண்ணலாம். ஸோ அப்போது அதிர்ஷ்டத்தின் பேரில் பணம் வருமாங்கிற நம்பிக்கையவே விட்டுருங்கன்றேன். உழைப்பின் பேரில் பணம் வரும், அவ்வளோதான், அது வேணால் நடக்கும். அடுத்து குழந்தைகள், 5 கூடியவன் 6இல் மறைகிறான். ஐயுஐ பண்ணுறவங்க, ஐவிஎஃப் பண்ணுறவங்க தயவு செஞ்சு இந்த ஒரு மாதம் தவிருங்கள்ன்றேன், தவிருங்க. ஏன்னா 5 கூடியவனே 6ல் மறைஞ்சிடறான். யார்? சுக்கிரன். 6 கூடிய குரு ஏற்கனவே வந்து சுக்கிரனோட 5 சேர்ந்து சிறப்பாக இல்லை, ஏற்கனவே அவர் 6ல் மறைஞ்சிருக்காரு. 6ல் மறைவுங்கிறதே ஒரு ப்ராப்ளம் தானே சார். ஸோ அப்போ புத்திரக்காரகன் 6ல் இருக்கார், 5 கூடியவனும் 6ல் மறைஞ்சிடறார். அப்போ ஸ்பெசிஃபிக் பாயிண்ட்னு ஏதாவது இருக்கான்னா ஒன்றும் கிடையாது. 5 கூடிய சுக்கிரன் அனுகிரகம் பண்ணால் மட்டும்தான் உண்டு. அது எப்போ நடக்கும்? இந்த மாதத்தின் இறுதியில், அதாவது செப்டம்பர் ஃபர்ஸ்ட் வீக்குமே மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. இப்போ பிளான் பண்ணுறதா இருந்தால் ஐவிஎஃப்பை ஒரு மாதம் தள்ளி பிளான் பண்ணிக்கிறது உங்களுக்கு நல்லது. அடுத்ததாக காதல் எப்படி இருக்கும்? காதல் 5 கூடிய சுக்கிரன் சார், சுக்கிரன் ஒரு ஆள் நம்பி தான் என் வாழ்க்கையே இருக்கா சார். ஏனென்றால் அவர் தான் உங்களுக்கு 5 கூடிய யோகாதிபதி, 10 கூடிய தொழில்காரகனா அவர் தான். 2 முக்கியமான போஸ்டிங் அவர் வச்சிருக்காரு. ஸோ அவர் வந்து அவரே தான் காதலின் காரகத்துவமாகவும் மனைவிங்கிற ஸ்தானத்துக்குரியதாகவும் 2-3 போஸ்டிங் வச்சிருக்காரு அவர். அவர் கொஞ்சம் ஸ்ட்ராங்கான ஆள். இருதயத்தை நம்பி தான் என் வாழ்க்கை இருக்கான்னு கேட்குற மாதிரி அது. இருதயம் தான் சார் வாழ்க்கை, வேற என்ன செய்யறது? இப்போ சுக்கிரன் வந்து உங்களுக்கு 6இல் மறைவதால் காதலில் ஒரு பிரச்சனை, என்னன்னே தெரியாமல் சண்டை, எதுக்குன்னே தெரில சார். சமீப காலமாக எங்களுக்குள்ள ஒரு டேர்ம்ஸே சரியில்லை, நாங்கள் எப்போ பார்த்தாலும் பிரிஞ்சுக்கிட்டே இருக்கோம், என்ன காரணத்தால் பிரிகிறோன்னே தெரில போன்ற விஷயங்கள் எல்லாம் ஏற்படும். இந்த ஒரு மாதமும் சொல்லுவாங்க இல்லையா, கண்ணின் கடைவெளி காதலியர் காட்டிவிட்டால் மண்ணில் குமரருக்கு மாமலையும் ஓர்கடுகாம். அப்படிலாம் லவ் பண்ணிட்டு இருந்த காதல் சார் ஒரு மாதம் ஆச்சு சார். அழகா ஒரு பாரதியார் பாட்டு, ஆசை முகம் மறந்து போச்சே இதை ஆரிடம் சொல்வேன் அடி தோழி. நிறைய பேர் பார்த்தே ரொம்ப நாளாக இருக்கும். இந்த ஒரு மாதமும் வந்து எப்படா பார்ப்போங்கிற மாதிரி தான். பரவாயில்ல சார், பரவாயில்ல, எல்லாம் நன்மைக்கே. இப்போவும் சொல்கிறேன், ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கணும். அதுக்கப்புறம் செப்டம்பர் ஃபர்ஸ்ட் வீக்கில் நம்ம சந்திக்க போகிறோம். நீங்கள் சந்திக்கிறீங்க, அந்த நாளை மகிழ்ச்சியோட கொண்டாடுறீங்க. இந்த ஒரு மாதம் காதலுக்கான நீங்களா ஒரு தடை ஏற்படுத்தி கொண்ட ஒரு மாதம் என்றே வைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு வச்சுக்கலாம். பார்த்தா சண்டை வரும்னு சொல்றீங்களா குருஜி? ஆமாம் அப்படின்னு வச்சுக்கலாம். எதுக்கு எஸ்எம்எஸ்லேயே டீல் பண்ணிக்கலாம் விடுங்க. அடுத்து தொழில், வேலைக்கு போகிறவங்களுக்கெல்லாம் நல்ல காலம் பிறக்குமா? சூப்பராக பிறக்குங்க. ஏன்னா ஆறுக்குடைய புதன் தான் 8ஆம் இடத்துல சூரியனோட சேர்ந்து புதாதித்ய யோகம் பெறுகிறாருன்னு சொன்னேன் இல்லையா? அப்போ ரொம்ப பிரமாதமான ஒரு வேலையில் அப்ரிசியேஷன், குட் ஜாப், நல்லா பண்ணீங்க, good job, you did great job. உங்களுடைய மேனேஜரே உங்களை கூப்பிட்டு பாராட்டுவார், டீம் லீடர். உங்களுக்கு என்ன ஆஃபீஸில் என்ன பேரோ, சில ஆஃபீஸ்லாம் வாயிலே நுழைய மாட்டேங்குது இப்போல்லாம். அவர் யார்? அவர் தான் எங்கள் வெர்டிக்கல் ஹெட்டு. வெர்டிக்கல் ஹெட்டுனா அப்போ ஹரிசாண்டல் ஹெட்டுன்னு ஒருத்தர் இருப்பான் போல இருக்கு. யாரா நீங்களாம் இதெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க? உலக நாடுகளில் அதெல்லாம் பண்ணாங்க. அவங்க உலக நாடுகளில் சார்னு சொல்ல மாட்டாங்க. இதில் என்ன ஒரு ஆச்சரியம்னா, நம்ம உலக நாடுகளை ஃபாலோ பண்ணுவோம், ஆனால் நம்ம வந்து சார்னு தான் கூப்பிடுவோம். நம்மளால் இந்திய முறைப்படி ஒரு உலகளாவிய திங்கிங் குளோபலி ஆக்டிங் லோக்கலி, அதான் நம்மளுடைய ஐடியா. வெர்டிக்கல் ஹெட்டுன்னெலாம் பேர் வச்சுப்போம். இவர் யார்? நம்ம பிசினஸ் ஹெட்டு. அடேங்கப்பா, அதெல்லாம் பழைய காலம் சார். மேனேஜர், டெப்டி மேனேஜர் அதெல்லாம் எந்த காலம்? இப்போல்லாம் நாங்கள் வேறு வேறு பேர் வச்சுட்டு நம்ம கூப்பிட்டு இருக்கோம். ஆகையினால அவரை உங்களை கூப்பிட்டு you did a great job, இன்னிலேருந்து நீங்கள் இந்த செக்டரை ஃபுல்லாக பார்த்துக்கிறீங்க, இந்த ரீஜனே நீங்கள் தான் பார்த்துக்கிறீங்க, ஏஷியா ஃபுல்லாக நீங்கள் பார்த்துக்கிறீங்க அப்படிங்க. சில பேர் ஏஷியா ஃபுல்லாக நம்ம கம்பெனிஸ் இருக்கு போல இருக்குது, அப்போ நம்ம ஏஷியாவோட ஹெட்டு இருக்கிறது 2 கம்பெனி, அது என்ன ஏசியா? ஏன்னா வேற கண்ட்ரியில் நமக்கு கம்பெனி கிடையாது, அப்போ நீங்கள் தான் ஏசியா ஹெட்டு. அட போவாங்களா. எனிவே நம்ம ஒரு ஏசியா ஹெட்டு அப்படின்னு நினச்சிக்கிங்க.
நிறைய பேர் என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் சொன்னார், சார் ஆமாம் நீங்கள் என்னவா இருக்கீங்க? நான் தான் ஏசியாவுக்கே ஹெட்டு. ஓ, ஏசியா ஃபுல்லாக எல்லா கம்பெனிக்கும் ஹெட்டு போல இருக்கே. நம்ம கம்பெனியே ஏசியாவில் தானே இருக்குது. ஆமாம், அப்படின்னா ஏசியா ஹெட்டு தானே. இதெல்லாம் புதுசாக இருக்கு. எப்போ நம்ம கம்பெனி அமெரிக்காவில் திறக்குதோ அப்போ இன்னொரு ஹெட்டு வருவாங்க. இந்த ஏதோ ஒன்று ரெகக்னேஷன் கிடச்சிதா அவ்வளோதான் கதை. அடுத்ததாக குடும்பத் தலைவர்கள் எப்படி இருப்பாங்க? குடும்பத் தலைவர்கள் சூப்பராக இருப்பாங்க. ரெண்டு கூடையவன் சூப்பராக இருக்கும்போது உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? பிரமாதமான ஒரு காலம். பணியில் இருப்பவர்கள் ஏற்கனவே சொன்னது தான், நீங்கள் ஏசியா ஹெட்டு. அடுத்து வியாபாரிகளுக்கெல்லாம் எப்படி இருக்கும்? பிஸ்னஸ் மேன்ஸ்க்கெல்லாம் பத்துக்குடிய சுக்கிரன் மறைந்ததால் பெரிய வியாபாரங்கள் எதுவும் வேண்டாம். பெண்கள் சம்பந்தப்பட்ட பொருட்கள் செய்பவர்கள், நகை ஆபரணங்கள் செய்பவர்கள், பொட்டிக் துணி வியாபாரம் செய்பவர்கள் ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. நான் சொன்ன இந்த பதிவு நல்லா மனம் விட்டு சிரிங்க. உங்கள் கம்பெனியில் என்ன பதவி கிடைக்குதோ இல்லையோ, இன்றிலிருந்து நீங்கள் தான் ஏசியா ஹெட்டுங்கிறத மட்டும் தயவுசெய்து நினச்சிங்க. அது எந்த கம்பெனியாக இருந்தாலும் சரி, ஏன்னா நம்ம கம்பெனி ஏசியாவில் தான் இருக்குது, நம்ம தான் ஏசியா ஹெட்டு. அதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. சிரிச்சுக்கிட்டே இருங்க. ibc bakthi ஷோவை தினசரி ராம்ஜி ஷோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு எந்த விதமான நோய்களும் வராது. காரணம், நம்ம எல்லாத்தையும் ஒரு பாசிட்டிவ் அப்ரோச்சோட லைஃப்பை ஹேண்டில் பண்ணுறோம். சார் ஒரே ஒரு வார்த்தை சொல்கிறேன் சார், ஃபெயில் அப்படிங்கிற வார்த்தையோட அர்த்தம் என்ன சொல்லுங்கள்? ஃபெயில்னா தோற்று போனதா? கிடையாது. ஃபெயில்ங்கிற வார்த்தையோட அர்த்தம் என்ன சொல்லுங்கள்? ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட் இன் லேர்னிங்கிறான். First attempt in learning. So அப்படி நம்ம எடுத்துக்கிட்டு போகணும். ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம ஃபெயில் அப்படிங்கிற ஒரு விஷயமே கிடையாது வாழ்க்கையில் அப்படிங்கிறத நினச்சிட்டு போகணும். நோன்னு யாராவது சொன்னாங்கன்னா கேட்காதீங்க. நெக்ஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டின்ட்டு போயிட்டே இருங்க. இது நெக்ஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி, அவ்வளோதான் என்று கருளுங்கள். இதெல்லாம் வந்து நம்ம பதிவுகளை பார்க்குறவங்களுக்கு மட்டும்தான் வரும். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த 5வது நிமிடம் என்னோட கனெக்ட் பண்ணுவாங்க. ஃபேமிலி ஜாதகமாக பார்த்து கொள்ளுங்கள். உங்கள் குடும்பத்திற்கே என்ன செஞ்சால் என்ன பண்ணலாம் நான் கைட் பண்ணுறேன். உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு நாளை காலை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வறண்டிடும் பூமியில் சுயம்புவாய் எழுந்திடும் துளுக்கானத்து அம்பிகையே, துளிர்விடும் எண்ணங்கள் துளிர்த்திடச் செய்திடும் வெங்கடாபுரத்து நீலிகையே, ஐந்தால் இருக்கும் இடநடுவினிலே அருளித்து என்னை காப்பவளே.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
Sri Vijaya stores பூஜை அன்பளிப்பு மற்றும் அலங்கார பொருட்கள் 49 வருட பக்தி மனம் கமழும் ஒரு பாரம்பரிய கடை.
அதிசயா, அதிசயங்களின் ஆரம்பம்.
அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.